வணக்கம். கலாம் குரல் இன்றைய தலைப்புச் செய்திகள்.
திருச்சி அதிமுக மாநகர் மாவட்டம் தகவல் தொழில்நுட்ப பிரிவு நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் துணை மேயர் ஜே ஸ்ரீனிவாசன் அவர்கள் தலைமையில் மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் வெங்கட் பிரபு அவர்கள் ஏற்பாட்டில் தகவல் தொழில்நுட்ப பிரிவு நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் திருச்சி மாநகர் மாவட்ட கழக அலுவலகத்தில் நடைபெற்றது. ஆலோசனைக் கூட்டத்தில் பேசிய மாநகர மாவட்ட செயலாளர் ஸ்ரீனிவாசன் கூறுகையில், அதிமுகவில் யார் வேண்டுமானாலும் உயர் பதவிக்கு வரலாம். ஆனால் அதற்கு தேவை கடினமான உழைப்பு மட்டுமே. தகவல் தொழில்நுட்ப அணியினர் கம்ப்யூட்டர் பணிபுரிய தெரிந்திருந்தால் தகவல் தொழில்நுட்ப பிரிவில் முக்கிய பொறுப்புகள் வழங்கப்படும் என்று கூறினார். இக்கூட்டத்தில் மாவட்ட எம்ஜிஆர் இளைஞரணி செயலாளர் பி ரஜினிகாந்த், தகவல் தொழில்நுட்ப பிரிவு மண்டல நிர்வாகிகள் கிருசாந்த் சுப்பிரமணியம், ராதா வெங்கட்நாதன், மாவட்ட நிர்வாகிகள் M Kathiravan, P Nagarajan, Puthur S Ramesh, W Abdul Sattar, M Tamilselvan, Mahendran, P Manoj, Palakkarai Suresh, C Velmurugan, தகவல் தொழில்நுட்ப பிரிவு பகுதி செயலாளர்கள் Thalapathy M Sakthi, S Prithviraj, Thillai T Viswa, R Potheeswaran, K Balasubramanian, G Karthik, Surimathi, தகவல் தொழில்நுட்ப பிரிவு பகுதி நிர்வாகிகள் R Saravanakumar, Gerald Raja, R Siva, P S Prathinder, V Prasanna, M Pragatheeswaran, A Nallathambi, T Nishabdhan, A P Gopal, P R Prakash, நிர்வாகிகள் செல்வம், மார்க்கெட் பிரகாஷ், ரமணி லால், ரகுநாதன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டார்கள். உங்கள் கலாம் குரல் செய்திகளுக்காக கடலூர் மாவட்ட செய்தி வாசிப்பாளர் சக்தி அபி.